ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC Group4 பொதுத்தமிழில் மொத்தம் 3 பகுதிகள் கொடுத்துருப்பாங்க. பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி ஈன்னு. அதில் பகுதி ஆ இலக்கியத்தில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா அறநூல்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது பாருங்கள். இதில் உள்ள முக்கியமான கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, இனியவை 40, சிறுபஞ்சு மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள், இது தொடர்பான செய்திகள், 18 கீழ்கணக்கு நூல்களில் பிற செய்திகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லாமே நமக்கு samacheer kalvi புத்தகத்தில் 6th 12th வரைக்குமே ஒவ்வொரு லெசன்லையும் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதில் உள்ள முக்கியமான ஒன் வேர்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு. இதுவுமே நமக்கு இந்த அறநூல்களில் வந்துடுது. 6th to 12th வரைக்கும் புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை இதில் இதெல்லாம் ஒவ்வொரு லெசனாக நமக்கு ஒவ்வொரு செய்யுள்லையும் கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள முக்கியமான மேற்கோள்கள், அடிவரையறை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னும் மேற்கோள்கள் மட்டும் பார்க்கல, மற்றபடி அதோட அடிவரையறை என்ன, அந்த நூல்களோட சிறப்புகள் என்ன, அந்த நூல்களில் ஏதாவது பொருளறிக, பொறுத்துக, இது மாதிரி தான் நம்ம எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே 6th 10th வரைக்கும் எல்லாமே பார்த்துட்டோம். அறநூல்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தா மட்டும் போதும், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியதில்லை. அதே போல் 11th புத்தகத்துலையும் அறநூல்கள் அந்த டாப்பிக்கில் இது மாதிரி நூல்கள் என்னென்ன வந்திருக்கோ அதில் உள்ள முக்கியமான கொஷின்ஸ் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12th புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒன் வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதில் ஒரு 25 கொஷின் இருக்குது. இந்த வீடியோவோட நமக்கு 6th 12th வரைக்கும் கம்ப்ளீட்டாக அறநூல்களில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின்ஸுமே பார்த்துட்டோம். ஏறக்குறைய ஒரு 100 கொஷின்ஸ் கிட்ட நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்த்தாலே போதும், நீங்கள் இதை தவிர்த்து வேறு ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை. இப்போ இந்த அறநூல்களில் மேற்கோள்கள் மட்டும் நம்ம அடுத்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்ப்போம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் 11th புத்தகத்துலேருந்து 20 கொஷின்ஸ் பார்த்துட்டோம். அதோட கண்டினியூஷனை இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம 11th புத்தகத்தில் ஒரே ஒரு லாஸ்ட் ஒரு பார்ட் மட்டும் பார்க்காம இருந்தோம். அது ப்ளஸ் 12th புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான இந்த அறநூல்கள், அதுக்கு கீழே என்னென்ன வந்திருக்கோ அதில் உள்ள முக்கியமான ஒன் வேர்ட்ஸ் பார்ப்போம். இதில் பாருங்கள், 8 தொகையில் அமைந்த புறத்திணை நூல்கள் என்னென்ன அப்படின்னு கொஷின் அடிக்கடி கேட்பாங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி புறநானூறு பதிற்று 10. எப்பயுமே எட்டு தொகை நூல்களில் வந்து அறநூல்கள் இருக்கும், புறநூல்கள் இருக்கும், அகப்புறநூல்கள் அப்படின்னு இருக்கும். இப்போ இதில் அகநூல்கள் அப்படின்றது, புறநூல்கள் அப்படின்றது புறநானூறு பதிற்று 10. பரிபாடல் வந்து அகமும் புறமும் சார்ந்த நூல் எதுன்னு கேட்பாங்க. அது கேட்டால் பரிபாடல் போடுங்க. அப்புறம் மீதி நூல்கள் எல்லாமே அகநூல்கள். இதே போல் தான் 10 பாட்டுலையும் இருக்கும். இது முக்கியமாக படித்து வச்சுக்கோங்க, எப்பயாவது கொஷின்ஸ் கேட்பாங்க. அடுத்த கேள்வி பாருங்க, பதிற்று 10 என்ற நூலின் இரண்டாம் பத்தின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. எப்பயுமே பாட்டுடை தலைவன் கேட்பாங்க, அப்படி இல்லாட்டினா பாடல் பாடியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அடுத்த கேள்வி, பதிற்று பத்தில் இரண்டாம் பத்தை பாடியவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி குமட்டூர் கண்ணனார். எப்பவுமே பதிற்று பத்தில் 10 பத்துக்கள் இருக்கும். அதில் முதல் பத்தும் இறுதி பத்தும் நமக்கு கிடைச்சிருக்காது. மற்றபடி இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்து, நான்காம் பத்து, ஐந்தாம் பத்து. இது பாடியவர் யார், இதோட பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு கொஷின்ஸ் கேட்பாங்க. அது தனித்தனி கொஷின்ஸாகவும் கேட்பாங்க, பொறுத்துகவும் கேட்பாங்க. இப்போ நமக்கு புத்தகத்தில் குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க பதிற்று பத்தில் இரண்டாம் பத்தை பாடியவர் யார் அப்படின்னு. அப்போ நம்ம இதை நல்லா படிச்சுக்கலாம். ஜென்ரலாக நமக்கு 2லேருந்து 9 பத்துக்கள் வரைக்கும் யார் யார் பாடியிருக்காரு அப்படின்றத படிச்சுக்கோங்க. அதுலேயும் குறிப்பாக புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பொறுத்துக பாருங்க. புறையோர், யானர், கடுந்துப்பு, ஒடியா. இப்போ இதெல்லாமே நமக்கு 11th 12th புக்கில் இருக்குது. அதனால் இதை தனித்தனி கொஷின்ஸாக பொருளறிகன்னு கேட்கலாம். இல்லைனா 3 கரெக்டாக கொடுத்து ஒன்றை தவறாக கொடுத்து பொருந்தாதை தேர்ந்தெடுன்னு கேட்கலாம். எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இப்போ இதில் எல்லாமே சரியாக தான், சரிக்கு சரியாக தான் பொருந்தி இருக்குது. புறையோர் அதற்கு சரியான பொருள் சான்றோர். யானர் அப்படின்றது புது வருவாய். கடுந்துப்பு அப்படின்னா மிகு வலிமை. ஒடியா அப்படின்னா குறையா அப்படின்றது சரியான பொருள். அடுத்த கேள்வி பாருங்க, பொருளறிக ஒரி இய. ஒரி இய அப்படின்னா என்னன்னா அதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி பாருங்க, பொருளறிக கவுள். இதுல இருந்து நமக்கு 12th book start ஆகிடும். இப்போ கவுள் அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் சி கன்னம் அப்படின்றது தான் சரியான பொருள். அடுத்த கேள்வி, பொருந்தாததை தேர்ந்தெடு. புதுப்பெயல் புதுமலை, ஆர்கலி மலை, புலம்பு தனிமை, கன்னி தலையில் சுடும் மாலை. இப்போ இதில் 3 மேட்சாக கரெக்டாக பொருந்திருக்கு, ஒன்றே ஒன்று மட்டும் தவறானது. இப்போ இதுக்கு சரியான விடை என்னென்னா ஆப்ஷன் பி 2 மட்டும்தான் பொருந்தாது. ஆறுகளி அப்படின்னா மழை கிடையாது, வெள்ளம், அதுதான் சரியான பொருள். அது மட்டும் மாற்றி கொடுத்துருக்கு, மீதி எல்லாமே சரியான பொருள் தான். புதுப்பெயல் அப்படின்றது புது மலையை குறிக்கும், புலம்பு அதற்கு சரியான பொருள் தனிமை, கன்னி அப்படின்றது தலையில் சுடக்கூடிய மாலை. அடுத்த கேள்வி, நெடுநல்வாடை என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார்? எப்பயுமே இது மாதிரி பாட்டுடை தலைவன் யார், இல்லைன்னா இந்த பாடலை பாடியவர் யார், இது மாதிரி கொஷின்ஸ் அடிக்கடி கேட்பாங்க. அப்புறம் தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், அது மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு டிஃபால்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். பேசிக்காக இந்த நூல் அப்படின்னு கேட்டாலே அதை பற்றி ஒரு 2-3 லைன்ஸ் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பாண்டியன் நெடுஞ்செழியன். அடுத்த கேள்வி, நெடுநல்வாடையின் ஆசிரியர் யார்? இப்போ ஃபஸ்ட்டு நெடுநல்வாடை வந்து 8 தொகை நூலா 10 பாட்டு நூலான்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது ஒரு 10 பாட்டு நூல். இப்போ நெடுநல்வாடை வந்து அகமும் புறமும் சார்ந்த நூல். நம்ம எப்படி 8 தொகையில் அகநூல்கள், புறநூல்கள், அகப்புற நூல்கள் பார்த்தோமோ அதே போல் நெடுநல்வாடையிலையும் அகநூல்கள் இருக்கும், புறநூல்கள் இருக்கும், அகமும் புறமும் சேர்ந்த நூல் இருக்கும். அப்போ இதில் அகமும் புறமும் சேர்ந்த நூல் எப்பயுமே கேட்பாங்க. அதுக்கு சரியான விடை நெடுநல்வாடை. இப்போ இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி நக்கீரர். இப்போ 10 பாட்டிலேயே 2 நூல்களை நக்கீரர் எழுதியிருப்பாங்க. நெடுநல்வாடை ஒன்று, இன்னொன்று என்ன நூல்? திருமுருகாற்றுப்படை.
அடுத்த கேள்வி பாருங்க, நெடுநல்வாடை என்ற நூலில் உள்ள அடிகளின் எண்ணிக்கை என்ன? எப்பயுமே இது மாதிரி அடிகளோட எண்ணிக்கையெல்லாம் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ஜென்ரலாக படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஸ்கூல் புத்தகத்துலேயே ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டு கொடுத்துருக்கலாம், அதை நம்ம நல்லா படிச்சுக்குவோம். இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 188. அடுத்த கேள்வி, சரியானதை தேர்ந்தெடு. கூற்று 1, நெடுநல்வாடை என்ற நூலின் பெயர் இரு வகையில் பொருள் சிறந்து விளங்குகிறது. தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்பம் மிகுதியால் நெடுவாடையாகவும், போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும் இருப்பதால் நெடுநல்வாடை எனும் பெயர் பெற்றது. இப்போ இதில் இரண்டுமே சரிதான். அதாவது இந்த நூலுக்கான பெயர் காரணம் கொடுத்துருந்தாங்க, அதனால் நான் இப்படி கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்க, பொறுத்துக. உரன், வருந்தலை, கலன், மழு. இப்போ இதுக்கெல்லாம் சரியான பொருள் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே சரிக்கு சரியாக தான் பொருந்திருக்கு. உரன் அப்படின்றதுக்கு சரியான பொருள் வலிமை, வருந்தலை அதற்கு சரியான பொருள் வெறுமையான இடம், கலன் அப்படின்றது யாழ், மழு அதற்கு சரியான பொருள் கோடரி. இப்போ இதெல்லாம் தனித்தனி கேள்வியாக கூட கேட்டிருக்கலாம். இல்லை ஏதாவது ஒன்று மாற்றி கொடுத்து கூட உங்களுக்கு பொருந்தாதது எழுதுன்னு கேட்கலாம். இன்னும் ஒரு சிலதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பொருள் அறிகன்னு கேட்காம அதுக்கு ஆப்போசிட்டை கொடுத்து எதிர்ச்சொல் அறிகனும் கேட்பாங்க. அடுத்து பாருங்க, சரியானதை தேர்ந்தெடு. 8 தொகையில் ஔவையார் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, ஔவையார் வந்து அகநானூறு அதில் 4 பாடல்கள் பாடியிருக்காரு. குறுந்தொகையில் 15 பாடல்கள் பாடியிருக்காங்க. நற்றிணையில் 7 பாடல்களும், புறநானூரில் வந்து 33 பாடல்களும் பாடியிருக்காங்க. ஒருவேளை தனித்தனியாக கேள்விகள் கேட்கலாம். நமக்கு சிலபஸில் இருக்கனால நம்ம எதையுமே அவாய்ட் பண்ண முடியாது. இது 11th 12th புக்குன்றனால ஒரு கிளான்ஸ் நீங்கள் ரீட் பண்ணால் போதும். இப்போ இதெல்லாம் மாற்றி கேட்கலாம். இல்லை குறிப்பிட்டு ஔவையார் வந்து இந்த நூலில் எவ்வளோ பாடல்கள் பாடியிருக்காரு அப்படின்னு கேள்விகள் கேட்கலாம். அடுத்து பாருங்க, பொருந்தாததை தேர்ந்தெடு. செரு பகை, கதல் விரைவு, ஞமலி நாய், பகடு எருது. இப்போ இதில் வந்து எது பொருந்தாதது இருக்குது? இவங்க பொருந்தாததை கேட்குறாங்க. இப்போ இதில் எது பொருந்தாதது அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் பொருந்தாமல் இருக்குது. செரு அப்படின்றது பகையை குறிக்காது. செரு அப்படின்னா வயலை குறிக்கும். செருக்கு சரியான பொருள் வயல் தான். மீதி மூணுமே கரெக்டாக தான் பொருந்தி இருக்கு. கதல் அப்படின்னா விரைவு, ஞமலி அப்படின்றது நாயை குறிக்கும், பகடு அப்படின்றது எருதை குறிக்கும். அடுத்த கேள்வி பாருங்க, எதிர்ச்சொல் அறிக வெறிய. இப்போ நம்ம பொருளறிகை தான் படிச்சிருக்கோம். புத்தகத்தில் வெறிய அப்படின்றதுக்கு பொருளறிகை தான் கொடுத்துருக்காங்க. இவங்க மாற்றி கேட்டுருவாங்க, எதிர்ச்சொல் அறிக அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்போ வெறிய அப்படின்றதுக்கு பொருளறிகை கேட்டால் அஞ்சியே போடுங்க. அதுக்கு ஆப்போசிட் கேட்டாங்கன்னா ஆப்ஷன் பி போடுங்க, வீரமான. வெறிய அதற்கு சரியான பொருள் அஞ்சிய. எப்பயுமே பொருளறிகவும் கொடுத்துருப்பாங்க, எதிர்ச்சொல்லும் கொடுத்துருப்பாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்றதை நம்ம கரெக்டாக கவனிச்சா அதுக்கான ஆன்சர் கொடுக்கணும். அடுத்த கேள்வி பாருங்க, பாடல் வைப்பு முறையில் பாடல் எண்ணிற்கு ஏற்ப திணைகள் வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் எது அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி அகநானூறு.
நம்ம இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோலேயே பார்த்துருப்போம். அகநானூறில் 5 திணைகள் இருக்கும். ஒவ்வொரு பாடல் வைப்பு முறை வந்து ஒவ்வொரு ஆர்டரில் வச்சுருப்பாங்க. குறிஞ்சி திணையில் வந்து 2, 6 அப்படி ஸ்டார்ட் ஆகிருக்கும். அடுத்து வந்து முல்லை திணையில் 4, 14 அப்படி ஸ்டார்ட் ஆகிருக்கும். மருத திணையில் 6, 16 அப்படி ஸ்டார்ட் ஆகிருக்கும். நெய்தல் திணையில் 10, 20ன்னு ஸ்டார்ட் ஆகிருக்கும். லாஸ்ட்டாக பாலை திணையில் வந்து 1, 3, 5, 7ன்னு ஸ்டார்ட் ஆகிருக்கும். இது குறிப்பிட்டு ஒவ்வொரு திணைக்கும் கேட்கலாம், இல்லைன்னா பொறுத்துக மாதிரியும் கேட்கலாம். 5 திணைகளை கொடுத்து இங்கிட்ட ஆர்டரை மாற்றி கொடுத்து பொருத்த சொல்லி கேட்கலாம். இப்போ இதே மாதிரி இந்த லைன் அப்படியே 12th புக்கில் கொடுத்துருக்காங்க. பாடல் வைப்பு முறையில் பாடல் எண்ணிற்கு ஏற்ப திணைகள் வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் அகநானூறுன்னு. அப்போ இப்படியும் கேள்வி கேட்டால் நமக்கு ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பாருங்க பொறுத்துக. அகநானூறில் நமக்கு தெரியும் 3 பிரிவுகள் இருக்கும். அதில் பாருங்க, களிற்றியானின் நிறையில் 120 பாடல்களும், மணிமிடை பவளத்தில் 180ம், நித்திலை கோவையில் 100 பாடல்களும் இருக்குது. சரிக்கு சரியாக தான் பொருந்திருக்கு. தனியாகவும் கொஷின் கேட்கலாம். அகநானூறில் களிற்றியானின் நிறையில் எவ்வளோ பாடல்கள் இருக்குன்னு கேட்கலாம். இல்லைன்னா மூணையும் கொடுத்து பொறுத்துக மாதிரியும் கேட்கலாம். அடுத்து பாருங்க, அகநானூற்றில் நெய்தல் திணை பாடல்கள் பாடியவர் யார்? 5 திணைகளையுமே ஒவ்வொருத்தவங்க பாடியிருப்பாங்க. இதில் வந்து நெய்தல் திணை பாடல்கள் யார் பாடியிருக்கான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி அம்முவனார் தான் வரும். இப்போ நல்லுரித்தினார் யார் அப்படின்னா அவர் முல்லை திணை பாடியவராக இருப்பார். ஓரம்போகியார் வந்து மருத திணை பாடியவர். அம்முவனார் வந்து நெய்தல் திணை பாடியவர். கௌதமனார் வந்து பாலை திணை பாடியவராக இருப்பார். இப்போ ஒவ்வொரு திணைகள் எந்த வைப்பு முறையில் இருக்குது, அதே மாதிரி அந்த திணைகள் பாடியவங்க யார். இப்போ இதில் வந்து கலித்தொகையில் இதே போல் 5 கலிகள் கொடுத்துருப்பாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதையும் தனித்தனியாக பாடியிருப்பாங்க. அதையும் இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. அடுத்து பாருங்க பொறுத்துக. கலிங்கம், உரல், நாகு, நுகம். இதில் கலிங்கம் அப்படின்றது ஆடையை குறிக்கும், உரல் அப்படின்றது செறிவை குறிக்குது, நாகு அப்படின்றதுக்கு சரியான பொருள் இளமை, நுகம் அப்படின்றது பாரத்தை குறிக்கும். நமக்கு தனித்தனி ஒன்வேர்டாக கேட்பாங்கல்ல, இதை தனித்தனி கொஷின்ஸாக வைக்கிறதுக்கு பதிலாக நான் பொறுத்துக மாதிரி வச்சுட்டேன், உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்க, சிறுபாணாற்றுப்படையை இயற்றியவர் யார்? இப்போ சிறுபாணாற்றுப்படை 8 தொகையா 10 பாட்டா? இதுவும் ஒரு 10 பாட்டு நூல் தான். இப்போ இதுவும் 12th புத்தகத்தில் ஒரு செயலாக நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா சிறுபாணாற்றுப்படையோட ஆசிரியர் ஆப்ஷன் பி நல்லூர் நத்தத்தனார். அடுத்து பாருங்க, சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி நல்லியக்கோடன். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சிறுபாணாற்றுப்படை என்ற நூலில் உள்ள அடிகளின் எண்ணிக்கை என்ன? எப்பவுமே இந்த ஒரு நூல் கொடுத்தா அதோட அடிகள் கொடுத்துட்றாங்க. இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? ஆப்ஷன் பி 269. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. இதுவுமே ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க. அந்த 7 வள்ளல்கள் அவங்க எந்தெந்த மலைகளில் எந்தெந்த பகுதிகளில் இருந்தாங்கன்றதை கொடுத்துருந்தாங்க. இதில் பேகன் அப்படின்றவர் பழனி மலை, அதை சுற்றியுள்ள பகுதிகள். பாரி அப்படின்றவர் வந்து பரம்பு மலை. அடுத்து மலையமான் திருமுடிக்காரி வந்து அந்த மலையமான் அப்படின்ற மலைப்பகுதி தான், அதை மலாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆய் ஆண்டிரன் அப்படின்றவர் வந்து பொதிய மலை அதை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செஞ்சவராக இருக்கார். ஒருவேளை நமக்கு தனியாக கொஷின் கேட்கலாம் இல்லையா? இப்போ நீங்கள் இதை உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இதை அப்படியே வச்சுருக்கேன். அடுத்து பாருங்கள், அடுத்த 3 வள்ளல்கள். அதியமான் வந்து தகடூர், அதை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி புரிஞ்சிருப்பார். நல்லி அப்படின்றவர் உதகமண்டலம். வல்வில் ஓரி அப்படின்றவர் கொல்லிமலை, அதை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செஞ்ச ஒரு குறுநில மன்னராக இருந்திருப்பார். இப்போ இவங்க தான் 7 வள்ளல்களை பற்றியும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து லாஸ்ட் கொஷின் பாருங்கள், பொருளறிக. ஆலமர் செல்வன். ஆலமர் செல்வன் அப்படின்னா அது யாரை குறிக்குது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி சிவபெருமானை குறிக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 6th to 12th வரைக்கும் அறநூல்கள் அது ரிலேட்டடாக முக்கியமான 8 தொகை 10 பாட்டு நூல்கள் எல்லாமே பார்த்துட்டோம். அறநூல்களில் 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய அறநூல்கள் 6th 7th 8thலாம் நிறைய நூல்கள் கொடுத்துருந்தாங்க, நம்ம அதையுமே பார்த்துட்டோம். இந்த எல்லா வீடியோஸுமே பாருங்கள். நீங்கள் இதை பார்த்தா மட்டும் போதும், உங்களுக்கு பகுதி ஆ இலக்கியத்தில் 2 டாபிக் அப்படியே கவர் ஆகிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 8 தொகை 10 பாட்டு நூல்களில் இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள் பார்ப்போம். நான் கொடுக்குறது எல்லாமே அவுட் ஆஃப் சிலபஸ், நம்ம samacheer kalvi புத்தகத்தை தாண்டி நான் எதுவும் தரப்போகிறதில்ல. நான் எடுத்திருக்க கொஷின்ஸ் எல்லாமே samacheer kalvi புத்தகங்களில் உள்ளது தான். அதனால் நீங்கள் எந்த கொஷினுமே அவாய்ட் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி நான் வளவலன்னு லைன் பை லைனாக எல்லா கொஷின்ஸும் எடுக்கிறதில்ல. எனக்கு எது முக்கியமாக படுதோ, எக்ஸாமில் கேட்கலான்னு தோணுதோ அது மாதிரி கொஷின்ஸ் மட்டும்தான் நான் வைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.